வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். இந்த நான்கு ராசி பெண்கள் லட்சுமி தேவிக்கு ரொம்ப பிடித்தமானவர்கள். கோடீஸ்வரராகும் யோகம் இவர்களுக்கு பிரகாசமாகவே இருக்கு. அந்த எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் செல்வம் மற்றும் அதிர்ஷ்டத்தின் தெய்வமாக லட்சுமி தேவி கருதப்படுகின்றார். ஒருவருக்கு லட்சுமி தேவியின் அருள் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் சகல செல்வங்களும் தேடி வரும். அவர்களுக்கு வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் வராது. லட்சுமி தேவியின் அருள் அனைவருக்கும் பொதுவானது என்றாலும் சில ராசிகளில் பிறந்த பெண்களுக்கு லட்சுமி தேவியின் அருள் அதிகமாகவே கிடைக்கும். இந்த ராசிகளில் பிறந்த பெண்களின் வாழ்க்கையில் எப்பொழுதும் அதிர்ஷ்டம் நிறைவாகவே இருக்கும் மற்றும் அவர்களின் வாழ்க்கையில் கிடைக்கும் விஷயங்கள் பொக்கிஷமாக இருக்கும். இந்த வீடியோவில் அதில் எந்தெந்த ராசி பெண்கள் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த பதிவில் எந்தெந்த ராசியில் பிறந்த பெண்கள் லட்சுமி தேவியால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக விருச்சகம். இந்த ராசியில் பிறந்த பெண்கள் வெளிப்படையான குணம் மற்றும் பிடிவாதத்திற்கு பெயர் பெற்றவர்கள். இந்த பிடிவாத குணம் அவர்களின் வாழ்க்கையில் பெரும் வெற்றிக்கு இட்டுச் செல்லலாம் அல்லது குறிப்பிடத்தக்க இழப்புகளை ஏற்படுத்தலாம். இந்த ராசி பெண்கள் தங்கள் கோபத்தை பிடிவாதத்தையும் நேர்மறையான விளைவுகளையும் நோக்கி செல்ல கற்றுக்கொண்டால் லட்சுமி தேவியின் அருள் அவர்களின் வாழ்க்கையில் கூடுதல் ஆசீர்வாதமாக மாறும். இந்த ராசி பெண்கள் பெரும்பாலும் தங்கள் கணவருக்கும் தங்களின் ஆசீர்வாதத்தை பார்க்கக்கூடியவர்கள். இரண்டாவதாக சிம்மம். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் சூரியனால் ஆளப்படுவதால் இந்த ராசி பெண்கள் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை பெறுவது மட்டுமல்லாமல் சூரிய கடவுளின் அருளையும் பெறுகின்றார்கள். சிம்ம ராசியில் பிறந்த பெண்கள் வாழ்நாள் முழுவதும் சகபோகங்களை அனுபவிக்கின்றார்கள் மற்றும் அவர்களின் உழைப்பின் மூலம் பெரும் சாதனைகளை செய்யக்கூடியவர்கள். அவர்களின் திருமண வாழ்க்கையில் அவர்களின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் அவர்களின் ராணி போல வாழும் அதிர்ஷ்டம் கொண்டவர்கள். துலாம். துலாம் ராசி பெண்கள் லட்சுமி தேவியின் அருளால் சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள். அவர்கள் அன்பு மற்றும் செல்வத்தின் கிரகமான சுக்கிரனால் ஆளப்படுகின்றார்கள். இந்த ராசி பெண்கள் ஒருபோதும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை அனுபவிப்பதில் அவர்கள் தங்களின் ஆசைகளை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டால் அவர்கள் விரும்பும் அனைத்தையும் அவர்கள் பெற வாய்ப்புள்ளது. சுக்கிரன் அவர்களின் ஜாதகத்தை வலுவாக இருப்பதால் அவர்களின் திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சியாகவும் அன்பு நிறைந்ததாகவும் இருக்கும்.
ரிஷபம். ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் ஜோதிடத்தின்படி ரிஷப ராசியில் பிறந்த பெண்கள் லட்சுமி தேவிக்கு பிடித்தவர்களாக இருப்பார்கள். மேலும் லட்சுமி தேவியின் ஆசியால் அவர்கள் விரும்பும் அனைத்தையும் குறைந்த முயற்சியிலேயே பெறக்கூடியவர்கள். அவர்கள் வாழ்க்கையில் வறுமை மிகவும் அரிதாகவே எட்டி பார்க்கும். இவர்களுக்கு அன்பின் கிரகமான சுக்கிரன் ஆளப்படுகின்றார். அவர் வாழ்க்கையில் உதவிகள் அவர்களுக்கு எளிதில் கிடைக்கும். லட்சுமி தேவி அவர்களுக்கு எப்போதும் சிறப்பு சலுகைகளை வழங்குவார். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.